மனிதன் என்ற போர்வையில் மிருகங்கள் ஆட்சி செய்யும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே என்ற புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் பாரத ரத்னா கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வைர வரிகளை இங்கே நினைவு கூர்ந்து வீர வரலாற்றில் விளைந்த புன்னகை வெற்றி மகுடத்தில் நிலைத்த காவியம் பகைக்கடலில் நீந்திய பாரத தேசம் இந்தியாவின் இரும்பு மங்கை திராவிடத்தின் திருவிளக்கு 1.5 கோடி தொண்டர்களின் ஒளிவிளக்கு தந்தை பெரியாரின் துணிவையும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் கனிவையும் வாரி கொடுத்த பாரிவள்ளல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வள்ளல் குணத்தையும் ஒருங்கே பெற்று அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, ஆயிரம் சாவு நூறிலும் சாவு தாயகம் காப்பது கடமையடா, அன்னை தமிழ்நாட்டை காப்பது நமது கடமையடா என்று கோட்டையிலே ஆட்சி புரிந்த போதும் ஆட்சி இல்லாமல் போயஸ் தோட்டத்திலே இருந்த போதும் கண்ணை இமை காப்பது போல் அன்னை தமிழ்நாட்டு மக்களை காத்த எங்கள் இதய தெய்வம் தங்க தாரகை அன்னை சந்தியா ஈன்றெடுத்த சந்தன தென்றல் சாகா வரம் பெற்று வங்கத்து கடலோரம் தூங்கா மணிவிளக்காய் துயில் கொண்டிருக்கிற நாங்கள் எல்லாம் நித்தம் நித்தம் வணங்கி மகிழும் மனித தெய்வம் மாண்புமிகு டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்வழியில் லட்சிய பாதையில் புரட்சி தலைவி அம்மாவின் மறைவுக்கு பின்னால் அனைத்திந்திய அண்ணா திமுக இருக்குமா இருக்காதா, கரைந்து போகுமா, காணாமல் போகுமா, மக்கி போகுமா, மண்ணோடு மண்ணாக மறைந்து போகுமா என்று கனவு கண்டு அதற்கு பின்னால் நாம் கொள்ளையடிக்கலாம் என்ற கனவு கண்டு கொண்டிருந்த கருங்காலிகளின் கனவிலே மண்ணை அள்ளி போட்டுவிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் மாபெரும் மக்கள் சக்தி பெற்ற இயக்கம். இந்த இயக்கத்தை அழிப்பதற்கு எந்த கொம்பனாலும் முடியாது. இந்த இயக்கத்தை அழிப்பதற்கு ஒரு ஸ்டாலின் அல்ல, 1000 ஸ்டாலின் அல்ல, அவ அப்ப கருணாநிதியே தொட்டு பார்க்க முடியாத இயக்கம் இந்த அயோக்கிய பயலா தொட போகிறான் என்று இந்த இயக்கத்திற்கு தலைமை தாங்கி இயக்கத்திற்கு தடைக்கற்களாக இருந்த துரோகிகள் ஜீரோ பன்னீர்செல்வம் போன்ற துரோகிகள் எல்லாம் ஒழித்துவிட்டு கழகத்திற்கு பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்று இன்றைக்கு 2.5 கோடி தொண்டர்களுடன் தமிழ்நாட்டிலேயே நம்பர் 1 இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திமுக தான் என்று மாதட்டி கொள்ளும் அளவிற்கு கழகத்தை வழிநடத்துகிற கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், குடிமராமத்து நாயகன், மரியாதைக்குரிய இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதன், எங்கள் தங்கம் கொங்கு நாட்டின் கொள்கை தங்கம், மதிப்பிற்கு மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணை கிணங்க சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி பாலவாக்கம் 183வது வட்டக்கழகத்தின் சார்பில் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற அலங்கோல தில்லுமுல்லு திருட்டு ஆட்சியை கண்டித்தும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011 ஆட்சி பொறுப்பேற்று அவர் மறைகின்ற வரை நடந்த சாதனைகளையும், அவர் மறைவுக்கு பின்னால் ஏறத்தாழ 4.5 ஆண்டு காலம் அந்த ஆட்சியை கையிலே எடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு பல பல நல்ல திட்டங்களை எல்லாம் கொடுத்த எளியவர் வலியவர் எடப்பாடியாருடைய சாதனைகளை இங்கே எடுத்துச் சொல்லியும், அந்த சாதனைகள் எல்லாம் எடுத்து நீங்கள் யோசித்து பார்த்து வருகின்ற காலகட்டத்தில் மக்களுக்கு உழைப்பவர்கள் யார், மக்களை ஏமாற்றுகின்ற கூட்டம் எது, 2021 கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று 1009 நாளாவது, எத்தனை நாள்? 1009 நாள் எதையுமே செய்யல அயோக்கியப்ப. இதையெல்லாம் இங்கே கண்டித்து பேசியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற பொறுப்பை ஏற்று நடத்துகிற வட்டை கழகத்துடைய வணக்கத்துக்குரிய செயலாளர் அன்பிற்கு மிகுந்த மரியாதைக்குரிய அண்ணன் நாகராஜன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிகுந்த செயலாளர், என்னுடைய அன்பிற்கு மிகுந்த மரியாதைக்குரிய என் மீது எப்போதும் அன்பும் பாசமும் வைத்திருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் DC Karuna அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற எனக்கு முன்னாலே பேசி விடைபெற்று சென்றிருக்கிற இந்த சென்னை புறநகர் மாவட்ட கழகத்தின் மரியாதைக்குரிய செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், இன்றைய ஆட்சியின் அலங்கோலங்களை கண்டித்து இன்றைக்கு தொடங்கி 29ஆம் தேதி வரை 27 தெருமுனை மற்றும் பொதுக்கூட்டங்களை ஏற்பாடு செய்து இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மு.க. ஸ்டாலின் ஆட்சியின் தோல்வித்து காட்டக்கூடிய வகையிலே என்னை போன்ற பேச்சாளர்கள் எல்லாம் தெரு தெருவாக அனுப்பி பேச வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்தின் மரியாதைக்குரிய செயலாளர் படை கேட்காத சிங்கம் எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் KP Kandan அவர்களே, மரியாதைக்குரிய எனக்கு முன்னாலே உரையாற்றி சென்றிருக்கின்ற மாவட்ட எம்ஜிஆர் இளைஞருடைய இணைச் செயலாளர் 182வது வட்ட மாமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி KPK Satishkumar அவர்களே, SMA Meeran அவர்களே, பிரஸ்னிவ் அவர்களே, கலைச்செல்வன் அவர்களே, சத்யராஜ், சுமதி, வைத்திலிங்கம், வரதராஜன், ஏழுமலை, சிவகாமி, கீதா, ஆதிலட்சுமி, ராஜேந்திரன், நூரில்லா, எஸ்தர், சேகர், ராஜேந்திரன், சுரேஷ், முனுசாமி, செந்தில்வேல், கார்த்திக், சுரேஷ் உள்ளிட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பகுதிவாழ் பாலவாக்கம் பகுதிவாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, ஆங்காங்கே இரண்டு ஒன்று எங்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கிற பகுதிவாழ் பொதுமக்களே, வியாபார பொதுமக்களே, ஓரமாக நின்று அதிமுக காரன் என்ன பேசுகிறான் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற திமுக தொண்டர்களே, உங்களுக்கெல்லாம் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு சென்னை புறநகர் மாவட்டத்திலே முதல் நாள் கூட்டம் 12ஆம் தேதி. இந்த முதல் நாள் கூட்டத்திலே முதல் கூட்டத்திலேயும் இரண்டாவது கூட்டத்திலேயும் என்னை தொடர்ந்து பேச வைத்திருக்கின்ற என்னுடைய மாவட்ட கழகத்துடைய மரியாதைக்குரிய செயலாளர் நான் KPK அவர்களுக்கு என்னுடைய தலை சார்ந்த வணக்கத்தை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இன்றைக்கு நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்க ஒரு கேடுகட்ட வெக்கங்கட்ட சூடு சுரணை இல்லாத ஆட்சி. சூடு சுரணைன்னா அவங்களுக்கு என்னென்ன தெரியாது. யாருக்கு? திமுக காரனுக்கு சூடு சொரணை வெக்கம் மானம், ஏன்னா அவெல்லாம் உப்பு போட்டு சாப்பிட்ற பழக்கமே கிடையாது. என்னன்னே தெரியாது அவங்களுக்கெல்லாம். நாங்கள் என்ன கேட்கிறோம் திமுக காரனே, நாங்கள் எதிர்கட்சி. நாங்கள் 10 வருஷம் 2011 2021 ஆட்சி ஆண்டோம். நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை முழுசுமா மக்களுக்கு போய் கொண்டு போய் சேர்த்தோம். 2011 ஆட்சிக்கு வரும்போது எங்கள் அம்மா என்னென்ன வாக்குறுதியை மக்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்வோம் என்று சொன்னார்களோ அந்த வாக்குறுதியை ஒன்று கூட பாக்கி விடாமல் 100க்கு 100% வாக்குறுதியை முழுமையாக கொண்டு போய் சேர்த்து விட்டு தான் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு போனோம். தெரியுமா இல்லையே? ஆனால் இன்னைக்கு 2021 வாக்குறுதி கொடுத்தான் திமுக காரன் 525 வாக்குறுதி கொடுத்தான். ஒன்றல்ல இரண்டல்ல. நாங்கள் 2011 ஆட்சிக்கு வரும்போது எங்க அம்மா கொடுத்த வாக்குறுதி 274.
அந்த 2011 ஆட்சி பொறுப்பட்டு 2016 அடுத்த தேர்தல் வரதுக்குள்ள அந்த 274 வாக்குறுதிகளில் ஒன்று கூட பாக்கி விடாமல் 274 வாக்குறுதியை முழுமையாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து விட்டு தான் 2016 மீண்டும் தன்னந்தனியாக எந்த கட்சி கூட்டணியும் இல்லாமல் மக்கள் ஓட்டு கேட்டு போய் எங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. ஏன்னா செஞ்சோம், சொல்லி ஓட்டு கேட்டோம். நாங்கள் செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்டோம். 2016 எங்கள் அம்மா ஜெயிச்சாங்க, மீண்டும் ஜெயிச்சாங்க. 6 மாதம் இறந்தாங்க. அதுக்கு பிறகு எடப்பாடியார் வந்தார். அது வந்ததற்கு பின்னாலும் எங்க அம்மா விட்டு சென்ற பணியினை எங்க அம்மா என்னென்ன திட்டங்கள் எல்லாம் சொல்லிவிட்டு மறைந்தார்களோ அதையெல்லாம் ஒன்று கூட விடாமல் அதையெல்லாம் என்னென்ன இவர் என்ன செய்யணும் எல்லாம் சேர்த்து 2021 வரை எல்லாத்தையும் கொண்டு போய் மக்களுக்கு சேர்த்து விட்டு தான் ஓட்டு கேட்டோம். அதை இன்னைக்கு தோத்தான் ஜெயிச்சோம். அடுத்த வாரம் நாங்கள் கேட்குறோம்னா திமுக கான ஆட்சிக்கு வந்தா 2021 525 வாக்குறுதி கொடுத்தான். அது ஒன்றையாவது உறுப்பினர் நிறைவேற்றினாங்க. ஒரே ஒரு வாக்குறுதியாவது ஒரே ஒரு வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தாக்க நீட் தேர்வை ரத்து செய்வோம் சொன்னான். ஆட்சிக்கு வந்த உடனேயே ஒரே கையெழுத்துல நீட் தேர்வு ரத்து செய்வோம் சொன்ன யார் சொன்னது? இந்த 25 கிலோ இருப்பான். அப்ப என்ன கடை போட்டால் 25 கிலோ இருப்பான். உதயநிதி ஒரு அயோக்கிய பையன், மு க ஸ்டாலின் பெத்து போட்ட கக்குக்குட்டி பயல். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ஒரே கையெழுத்தில் ரத்து செய்வோம். உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாது சுப்ரீம் கோர்ட் சொல்லிருக்கான். கோர்ட்டு யார் எந்த கோர்ட்டு? சுப்ரீம் கோர்ட் சொல்லிருக்கான் நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாது. இவன் என்ன இவன் சொல்ல நம்பி ஓட்டு போட்டான் பாருங்க மக்கள். அதான் சொன்னேன், இவன் சொல்றதை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் தலை அடிச்சுக்கணும், வேற வழி இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யணும்னு சொன்னியே, முடிஞ்ச நாள் இன்னைக்கு 1009 நாள் ஆகுது நீ ஆட்சிக்கு வந்து. எத்தனை நாள்? 1009 நாள் ஆச்சு. இது வரைக்கும் கொடுத்த வாக்குறுதிகள்ல ஒரே ஒரு வாக்குறுதியை நீ முழுமையா நிறைவேற்ற துப்பில்லாத தரங்கட்ட ஒரு ஆட்சி நடக்கிறது சொன்னால் தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய திருட்டு முன்னேற்ற கழக ஆட்சி தான். எதுக்குமே தீர்வு காணல, எந்த பிரச்சனைக்குமே தீர்வு காணல, எந்த பிரச்சனைக்குமே ஒரு முடிவு காணல. எல்லா பிரச்சனையும் அப்படியே நிற்குது. எதுக்கடா ஆட்சி? உங்க ஆட்சி என்ன செஞ்சீங்க? என்ன செஞ்சு கிழிச்சிங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தாக்க என்ன செய்வோம் சொன்னீங்களா? ஒண்ணு செஞ்ச பார்ப்போம். நாங்க ஆட்சிக்கு வந்தா 1000 ரூபா ஒரு குடும்பத்துக்கு எப்ப தரேன்னு சொன்னேன்? 2021 மே மாசம் ஆட்சிக்கு வந்தோம். ஜூன் மாசத்துலேருந்து நாங்கள் ஒரு குடும்பத்துக்கு 1000 ரூபா தருவோம்னு சொன்னீங்க. எப்போ கொடுத்த 1000 ரூபாயே? 2 வருஷம் பொறுத்து கொடுத்தேன். அது ஒழுங்கா கொடுத்திய? அதை பாதி பேர் கொடுத்த, மினி பேர் இருக்காங்கடா இல்லைன்ட்டான், அவ்வளோதான் இருக்குன்ட்டான். கொடுத்த 2 வருஷம் பொறுத்து ஒரு வாக்குறுதி கொடுத்தா அடுத்த மாசம் நிறைவேற்றணும்.
ஒரு வாக்குறுதி கொடுத்தாக்க அதை வந்து ஆட்சி பொறுப்பத்தை, எங்க அம்மா ஆட்சிக்கு வந்தாங்க 2011 வாக்குறுதி கொடுத்தாங்க. நான் ஆட்சிக்கு வந்தாக்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 20 கிலோ விலை இல்லாமல் அரிசி ரேஷன் கடைக்கு போனால் வாங்கிக்கலாம்னு அம்மா சொன்னாங்க. எப்போ ஆட்சிக்கு வந்தாங்க? 2011 மே மாதம் 24ஆம் தேதி புரட்சி தலைவி அம்மா முதலமைச்சராக பொறுப்பை ஏற்றார், வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் ஆட்சி பொறுப்பேற்ற 15 நாள், அதாவது 24ஆம் தேதி ஆட்சி பொறுப்பை ஏற்றார். ஜூன் மாதம் 7ஆம் தேதி சென்னையில் இருக்கின்ற ஆழ்வார்பேட்டையில் இருக்கின்ற டிடிகே சாலையில் இருக்கின்ற ரேஷன் கடையில் ஜூன் மாதம் 7ஆம் தேதி வாக்குறுதி கொடுத்த ஆட்சி பொறுப்பேற்ற 15வது நாள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் விலையில்லாமல் 20 கிலோ அரிசி திட்டத்தை தொடங்கி வைத்து இன்றைய வரை ஏறத்தாழ 2011 என்ற 24 13 ஆண்டு காலமாக ஒவ்வொரு குடும்பமும் மாச ரேஷன் கடைக்கு போனா 20 கிலோ அரிசி விலையில்லாமல் வாங்குகிறீர்களே, அது எங்க அம்மா சொன்ன திட்டத்தை செய்தார்களா இல்லையா? செஞ்சாங்கல்ல? அது மாதிரி இந்த பையன் செஞ்சானா இல்லையே? செஞ்சா நாங்க ஏன் கேட்க போறோம்? எங்க அம்மா சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா அண்ணா சொன்னார், ஏழையின் சிரிப்பு எரிவனுக்கு அன்பு அம்மா சொன்னாங்க. ஏழையின் சிரிப்பில் எரிவனுக்கு அன்பு அண்ணா சொன்னார். அந்த வகையில் இப்போ ஒரு வீட்டில் ஒரு சாதாரண குடும்பங்க, ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் ஒரு மனைவி போய் புருஷன்ட்ட கேட்குறான், ஏங்க என்னால் அம்மியில் அரைக்க முடியல, ஒரு மிக்சி வாங்கித்தாங்கன்னு கேட்டாக்க, ஏ வா மூஞ்சிக்கு மிக்சி அப்படிங்க திட்டுவாங்க. அந்த மிக்சி எல்லாம் வந்து நீங்கள் வாங்க வேண்டாம். ஒரு குடும்பத்துக்கு ஒரு மிக்சி, ஒரு ஃபேன், ஒரு கிரைண்டர். எத்தனை? ஒரு கிரைண்டர் இல்லை, ஒரு மிக்சி இல்லை, ஒரு ஃபேன் இல்லை, 3 பொருளும் ஒன்றாக சேர்த்து தருவோம் என்று அம்மா சொன்னாங்க. ஆட்சி பொறுப்பை ஏற்றாங்க. ஆட்சி பொறுப்பு ஏற்ற 3வது மாதம் செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணாவின் பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில் திருவள்ளூர் மாவட்டத்தில் காக்கலூர் என்ற கிராமத்தில் பெரிய மேடையை போட்டாங்க. என்னென்ன திட்டங்கள்லாம் சொன்னாங்களோ, கம்ப்யூட்டர் போட்டு லேப்டாப் தருவோம், ஆடு தருவோம், ஆடு தருவோம், கறவை மாடு தருவோம் என்று அம்மா சொன்னாங்கல்ல, எல்லா திட்டத்தையும் ஒரே மேடையில் அண்ணா பிறந்த நாள் செப்டம்பர் 15 2011ஆம் ஆண்டு ஒரே நாளில் அனைத்து திட்டங்களையும் கொண்டு போய் மக்களை கொண்டு போய் சேர்த்து வர்றாங்க அம்மா. தெரியுமா? சொன்னா செய்யணும். லேப்டாப் கொடுப்போம்னு யாருன்னா நினைச்சு பார்த்தாங்களா? நம்ம சொன்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, லேப்டாப் தருவோம்னு சொன்னோம், எல்லாம் கிண்டல் பண்ணாங்க. எப்படி முடியும் ஒரு லேப்டாப் சாதாரண 1 ரூபாய் 2 ரூபாய் 10 ரூபாய் 20 ரூபாயா? ஒரு லேப்டாப் வந்து 25,000 ரூபா 30,000 ரூபா ஆகும். அதை வாங்க கொடுக்க முடியுமா? எப்படி கொடுக்கணும்னு கேட்டாங்க. எல்லாம் கிண்டல் கேள்வி பண்ணாங்க. இந்த அம்மா கொடுக்குதியா சொல்லுது கொடுக்காதுன்னாங்க. ஏய் நான் கொடுப்போம்டா, சொன்னா செய்வோம்டா. சொன்னதை செய்தோம். ஆட்சிக்கு வந்து 3வது மாதம் தொடங்கிய லேப்டாப் ஆண்டுதோறும் +2 முடித்து விட்டு வீட்டுக்கு போகிற மாணவ மாணவிகளுக்கு கையிலே லேப்டாப்பை கொடுத்து அனுப்பிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திமுக. தெரியுமா?
தாலிக்கு தங்கம் தருவோம்னு சொன்னா அது கூட நம்ம நம்பல. எப்படி தங்கம் கொடுப்பாங்க? தங்கம் 1 ரூபா 2 ரூபா விற்கிது, தங்கம் கொடுப்பாங்களா? நாங்கள் சொன்னோம், சொன்னால் செய்வோம். எங்கள் அம்மா சொன்னால் செய்வார். நாங்கள் அண்ணா வழியில் ஆட்சி நடத்துகிறோம். அண்ணா அன்னைக்கு கனவு கண்டார். தந்தை பெரியார் என்ன கனவுகள்லாம் கண்டாரோ அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று அண்ணா விரும்பினார். அண்ணா நீண்ட நாள் ஆட்சி நடத்த முடியவில்லை, இறந்து விட்டார். அவர் கனவு கண்டார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணும் கனவு கண்டார். அண்ணாவால் முடியலை. அதற்கு பின்ன ஆட்சி பொறுப்பேற்ற அயோக்கியன் கருணாநிதி அண்ணா கொள்கையை நிறைவேற்ற முன்வரலை. அவன் குடும்பம் முன்னேறணும், அவன் முன்னேறணும், அவன் சாதிசனம் முன்னேறணும், அவன் கொள்ளையடிக்கணும், சொத்துக்களை வாங்கி குவிக்கணும் முடிவு பண்ணானே தவிர அண்ணாவின் கனவை நிறைவேற்றணும், அண்ணா சொன்ன வாக்கியத்துக்கு உயிர் கொடுக்கணும்னா கருணாநிதி எந்த காலத்தும் நினைச்சதே இல்லை. இதை தட்டி கேட்ட ஒரே காரணத்துக்காக தான் எம்ஜிஆர் தூக்கி வெளில போட்டான். எம்ஜிஆர் திமுக குழந்தைய தூக்கி வெளில போட்டான் தெரியுமா? கருணாநிதி அண்ணாவின் பாதையிலிருந்து விலகி போனான். அண்ணா ஆரம்பித்த கட்சி அண்ணாவுக்கு பிறகு கருணாநிதி கொண்டு வந்து முதலமைச்சர் உட்கார்ச்சி எம்ஜிஆர் தான். கருணாநிதி வந்து பெரிய மக்கள் செல்வாக்கு போட்ட தலைவர் அல்ல. கருணாநிதிக்கு மக்கள் செல்வாக்கும் கிடையாது. கருணாநிதி மூஞ்ச பார்த்தா அவன் ஓட்டும் போட மாட்டான். கருணாநிதி மூஞ்ச பார்த்தா அந்த பேல நாய் கூட எந்திரிக்காது. அப்பேற்பட்ட அழகான மூஞ்ச அந்த அழகிய பயலுக்கு அவன் நம்பி யாரும் ஓட்டு போட மாட்டான். அண்ணாவின் மறைவுக்கு பின்னால் என்னுடைய நட்புக்காக நண்பன் பழகிய ஒரே காரணத்திற்காக கருணாநிதி என்ற கருங்காலி பயலை கொண்டு போய் கோட்டையில் உட்கார வைத்தவர் எங்கள் தலைவர் எம்ஜிஆர். அப்பயாவது நினைச்சா எம்ஜிஆர் நினைச்சார், அண்ணன் இந்த பையன் அண்ணாவின் கனவு நிறைவேற்றுவான்னு நினைச்சார். அண்ணா சொல்றதான் நிறைவேற்றுவான், அந்த பையன் நினைச்சாரு. அதை செய்யலை. ஆக இதெல்லாம் செய்யாதனால தான் எம்ஜிஆர் வெளில போட்டாங்க. வந்தார், கட்சி ஆரம்பிச்சார், இன்னைக்கு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இது வந்து சொன்னாங்க, இதெல்லாம் வந்து முஸ்லீம் ஒதுக்கிற ஏரியான்னு. இன்னும் நான் தான் கருணாநிதியும் ஸ்டாலினும் பீட்டிக்கு போனாங்க, நான் தான் இஸ்லாமிய மக்களின் பாதுகாவலன் பண்ணாங்க. டேய், நான் ஒன்னே ஒன்று சொல்லிட்டு போறேன். எங்கள் அம்மா ஆட்சி இருக்கும்போது இந்த விஸ்வரூபம் ஒரு படம் வந்துச்சு, விஸ்வரூபம் தெரியுமா? அந்த படத்துல முஸ்லீம்களை தாக்கி ஒரு சீன், அந்த ஒரு காட்சி படமாக்கப்பட்டது. அந்த செய்தி எங்கள் அம்மாவுக்கு போனது. இந்த விஸ்வரூபம், கமலஹாசன் நடித்த விஸ்வரூபம் படத்துல இஸ்லாமியரை தாக்கி ஒரு காட்சி வந்திருக்குன்னு சொன்னோடனே அந்த படத்தை திரையிடக்கூடாது, அந்த படத்தினுடைய காட்சியை எடுத்தால்தான் அதை திரையிட வேண்டும் என்று புரட்சித் தலைவி அம்மா சொன்ன போது கமலஹாசன் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்படிதான் விடுவோன்ட்டாரு. அப்படி எல்லாம் சொன்னா உன்னால் படத்தை அனுமதிக்க விட மாட்டேன், அதெல்லாம் எடுத்து விட்டு வந்தால் தான் சொல்லி ஒரு பேச்சுவார்த்தை, முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த காட்சி எடுத்த பிறகுதான் அந்த விஸ்வரூபம் படத்தை அதிலே முஸ்லிம்களை தாக்கியிருந்த ஒரு காட்சியை எடுத்துவிட்டு வந்த பிறகுதான் அந்த படத்தை அந்த சொன்னாங்க கமலஹாசன், விஸ்வரூபம் எடுத்து ஓடினால் நான் ஓடுவேன், இல்லை என்றால் நான் நாட்டை விட்டே ஓடிவிடுவேன் என்றான். நீ நாட்டை விட்டு ஓடுறா நான் ஓடு, ஆனால் இஸ்லாமியரை தாக்குகின்ற அந்த காட்சி இடம்பெற்றால் நான் சினிமாவை ஓட மாட்டேன் சொன்னார். அந்த மாதிரி இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கின்ற ஒரே கட்சி அதிமுக தெரியுமா? ஏன் எங்க கட்சி அவைத்தலைவர் யாரு? அதிமுக பெரிய கட்சி, அந்த கட்சி அவைத்தலைவர் யார்? தமிழ் மகன் ஹுசேன், சாதாரண பஸ் டிரைவராக இருந்தவர் தமிழ் மகன் ஹுசேன், நாகர்கோவில் சார்ந்த தமிழ் மகன் ஹுசேன் தான் ஒரு இஸ்லாமியர் தான் அதிமுகவின் அவைத்தலைவர். இன்றைக்கு திமுக இருக்கானா? பேசுவான், வாயிலே பேசுவான், வக்கனை பேசுவான், நான் தான் இஸ்லாமியர்களை பாதுகாப்புமா மாட்டான். நாங்கள் பாதுகாப்பு தருவோம் இஸ்லாமியர்களுக்கு தெரியுமா? இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பாக கூடிய ஒரே இயக்கம் அதிமுக தான் தெரியுமா? இன்னைக்கு சொன்னான் ஆட்சிக்கு வந்தாக்க சிறையில் இருக்கின்ற இஸ்லாமியர்களை விடுதலை செய்வேன் என்று சொல்லினா ஆட்சிக்கு வந்தான் அயோக்கிய பேசாலும் செஞ்சானா? ஆட்சிக்கு வந்து 1009 நாளாவதுங்க. எவ்வளோ ஒரு முஸ்லீம் வெளில விட்டானா? விடலையே. சொல்லுவான், செய்ய மாட்டான், ஏமாத்துவான். நாட்டை ஏமாத்துற மாதிரி மு க ஸ்டாலின் மாதிரி, மு கருணாநிதி மாதிரி, அந்த திமுக காரன் மாதிரி நாட்டை ஏமாத்துற, நாட்டை கொள்ளையடிக்கிற கூட்டம் எதுவுமே கிடையாது. இப்படிப்பட்ட அயோக்கிய கூட்டத்திற்கு, இப்படிப்பட்ட தரங்கட்ட கூட்டத்திற்கு தக்க பாடத்தை புகட்ட நீங்கள் எல்லாம் வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் விரைவில் வர இருக்கிறது 2024 இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கு, அது தேர்தல் அறிவிச்சிருவாங்க. இந்த தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில யாரை எங்கள் தலைவர் எடப்பாடியார் அடையாளம் காட்டுகின்றாரோ அவருக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை வாரி வாரி வழங்கி இந்த பாலவாக்கம் பகுதி அனைத்து இந்திய அதிமுகவின் கோட்டையாக மாறியது. தொடர்ந்து இங்கே திமுக ஜெயிச்சு வர்றான், நான் பார்த்தா இருக்கேன். இங்கே நகரமன்ற உறுப்பினராக இருந்தாலும், ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாலும், மாநகராட்சியாக இருந்தாலும் திமுக தான் ஜெயிச்சு வர்றான். இந்த முறையை மாற்ற வேண்டும். இந்த நாடாளுமன்றத்தில் வரலாறு மாறியது. அதிமுக அதிக வாக்குகளை பாலவாக்கம் பகுதி பெற்றுக் கொடுத்தது இந்த வரலாற்றை இந்த பகுதி மக்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கேட்டுக்கொண்டு எனக்கு நல்ல வாய்ப்பினை இந்த பாலவாக்கத்திலே பேசுகின்ற வாய்ப்பினை கொடுத்த எங்கள் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் KPK அவர்களுக்கும், இந்த பகுதி கழகத்துடைய செயலாளர் TC கருணா அவர்களுக்கும், வட்டக்கழகத்துடைய செயலாளர் நாகராஜன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.